Hi friends, welcome to Halima vlogs. இன்றைக்கி என்ன கதை கேட்க போகிறீங்கன்னா, பாவம் மனைவி சந்திரா பக்கத்து வீட்டு சுமதியிடம், சுமதி ரேஷனில் கோதுமை போடுறாங்க, கூட்டமே இல்லை, போய் வாங்கிட்டு வந்துடு என்று கூறிவிட்டு அவள் செல் செல்கிறாளா என்று வாசலையே பார்த்திருந்தாள். அவள் சென்றதும் ஒரு டிஃபன் பாக்ஸில் எதையோ போட்டு எடுத்துக்கொண்டு அவளது வீட்டுக்கு விரைந்தாள். இரண்டு நாட்களுக்கு முன்பு இப்படிதான், சுமதி கரண்ட் பில் கட்டுற இடத்துல ரெண்டு பேர் கூட இல்லை, இப்போதான் போயிட்டு வந்தேன், சீக்கிரம் போனால் உடனே கட்டிட்டு வந்துடலாம் என்று கூறி சுமதி அக அகன்றதும் அவளது வீட்டுக்கு சென்று வந்தாள். அவர் வீட்டுக்காரர் நினைக்கிறார், எதற்காக அவர் அவ மருமக அனுப்பிவிட்டு பக்கத்து வீட்டுக்கு இவள் போகிறாள் என்று நினைத்து கொண்டே இருந்தார். கேட்டும் விட்டார் சந்திராவிடம், என்ன சந்திரா, அப்பப்போ அந்த பக்கத்து வீட்டு பெண்ணை வெளியே அனுப்பிவிட்டு ஏதோ எடுத்துகிட்டு அவள் வீட்டுக்கு போய் போய் வர? வந்துங்க, வயசான அவங்க மாமியார் ரொம்ப பாவங்க, இவ எது சமைச்சாலும் ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, கொழுப்பு சாப்பிடக்கூடாதுன்னு எதுவும் அவங்களுக்கு தரதே இல்லைன்னு தெரிஞ்சது. அவங்க கண்ணீரோட வாய்க்கு ருசியாக சாப்பிட்றதே இல்லைம்மான்னு சொன்னாங்க. அதான் நான் பொங்கல், கீரை வடை, பிரியாணி, ஸ்வீட்டுன்னு செய்ய செய்கிறப்போ போய் கொடுத்துட்டு அவங்களை சாப்பிட வச்சு உடனே பாத்திரத்தை கொண்டாந்துடுறேன். அவங்க சொந்த சந்தோஷத்தில் அழுறாங்க தெரியுமா? என் என் மனைவி எவ்வளோ நல்லவளாக இருக்கிறாள் என்று சந்திராவின் புருஷன் ச சந்தோஷப்பட்டார். சந்திராவை போல இப்படி ஒரு மரும மருமகளை பார்க்க எனது அம்மா இல்லையே என்று கண் கலங்கினான். உலகில் நல்லவர்களும் இருக்காங்க. வேற ஒரு மாமியாருக்கு இவங்க எடுத்துகிட்டு போய் சாப்பாடெல்லாம் கொடுப்பது ஒரு நல் எவ்வளோ பெரிய நல்ல விஷயம்தான். கதை முடிந்தது. Subscribe, like, share, support my channel. கதை பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.